பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளிலும் பேச அமர்ந்திருக்கிற பேச்சாளர் பெருமக்களே, முன்னால் அமர்ந்திருக்கிற ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது மிக பணிவான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, நம்ம இன்னைக்கு கல்யாண நகர் அசோசியேஷன்ல பேசுறோங்கிறதுனால கல்யாணத்துல இருந்தே ஆரம்பிக்கலான்னு நான் நினைக்கிறேங்க ஐயா. நம்ம முன்னோர்கள் எவ்வளவு புத்திசாலிகள் பார்த்தீங்களாங்க ஐயா. திருமணம் கல்யாணம் பண்ணி கொடுக்கிற போது கூட ஒரு பெண்ணை தான் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்களே தவிர ஒரு ஆண் மாமியார் வீட்டுக்கு போகணுங்கிற வழக்கத்தை வைக்கவே இல்லைங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கும் இந்த வழக்கம் தான் இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? இருபது இருபத்தஞ்சு வருஷம் பிறந்து வளர்ந்த அப்பா, அம்மா, அக்கா, அண்ணா, தம்பிங்கிற எல்லா உறவுகளையும் விட்டு கொடுத்துட்டு இன்னொரு வீட்டுக்கு போய் மாமியார், மாமனார், நாத்தனார், கொழுந்தனாருங்கிற எல்லா உறவுகளையும் அனுசரித்து வாழ்வதற்கு ஒரு பெண்ணால் முடியும். அது சத்தியமா ஒரு ஆணால முடியாது.
இதுல பாதி உண்மை பாதி அம்மா அப்பா பெரியப்பா சித்தப்பா எல்லாரையும் விட்டுட்டு போறீங்க. ஆனா அது போன பிறகு அத்தனை பேரும் ஒன்னா வச்சுக்கிறீங்களேன்னு சொன்னீங்கன்னா அதுதான் வந்து. அப்ப கூட நான் ஒரு அம்மாவை கேட்டேன், ஏம்மா எல்லாரையும் அனுப்பிட்டு பூந்த வீட்டுல, நான் மட்டும் அங்கிருந்து எல்லாரையும் விட்டுட்டு தானே சார் வந்தேன்.
அது கூட பரவாயில்லைங்க ஐயா. இருபது இருபத்தஞ்சு வருஷம் நாங்க கும்பிட்ட குல தெய்வத்தையே திருமணத்துக்கு பிறகு நாங்க விட்டு கொடுத்துட்டோமேங்க ஐயா.
என்னைக்கு நீங்க வந்தீங்களோ அவனுக்கு நீங்க தான் குலதெய்வம்.
சரி, அது கூட பரவாயில்லைங்க ஐயா. ஆனா எங்க இனிஷியலை கூட நாங்க விட்டு கொடுத்துட்டோமே. எந்த ஆண்களாவது விட்டு கொடுத்துருக்குறாங்களாங்க ஐயா? அப்பாவோட இனிஷியலை திருமணம் வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்த நாங்க திருமணத்துக்கு பிறகு கணவரோட இனிஷியலை மாத்திக்கிட்டோமே. இந்த தியாகத்தை எந்த ஆண்கள் பண்ணியிருக்காங்கன்னு தாங்க ஐயா நாங்க கேட்கிறோம். இங்க விடுமுறைங்கிறது இருக்குல்லங்க.
அவன் மாட்டான்,
இல்லையேங்க ஐயா.
அவன் பேரே உங்களுக்கு பின்னாடி தானே வருது.
ஐயா விடுமுறைங்கிற விஷயத்தையே நாங்க விட்டு கொடுத்துருக்கோம் இல்லைங்க ஐயா. நீங்க யோசிச்சு பாருங்க. காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஆறு மணிக்கு கணவரை எழுப்பி காஃபி போட்டு கொடுத்து ஏழு மணிக்கு குழந்தைங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு சமையலை முடிச்சு எட்டு மணிக்கு குழந்தைய பஸ் ஏத்தி பாய் சொல்லிட்டு ஒன்பது மணிக்கு கணவர் ஆபீஸுக்கு அனுப்பிட்டு பத்து மணிக்கு தானும் கிளம்பி ஆபீஸுக்கு போய் அங்க இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆறு மணிக்கு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து நைட்டு சாப்பிடுறதுக்கு எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சு எட்டு மணிக்கு குழந்தைகளை ஹோம்ஒர்க் செய்ய வச்சு ஒன்பது மணிக்கு வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு பத்து மணிக்கு குழந்தைய தூங்க வச்சுட்டு பதினோரு மணிக்கு மறுநாள் காலையில எந்திரிக்கிறதுக்கு அஞ்சு மணிக்கு அலாரம் வைக்கிற ஒரு பெண் கேட்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நீ வீட்டுல இவ்வளவு நேரம் சும்மா தானே இருந்த, இதை செஞ்சிருக்க கூடாதான் தான் ஒரு கணவர் கேட்கிறார்னா, நாங்கள் செய்த அத்தனை வேலைகளுக்கும் நாங்கள் பாராட்டை எதிர்பார்க்கவில்லை, அங்கீகாரத்தை கூட நாங்கள் அங்கே விட்டு கொடுத்திருக்கிறோம் என்கிற வேதனை பெண்களுக்கு தானங்க ஐயா இருக்கு.
இவ்வளோ சொல்றது நியாயம் அழகா இருக்குது. ஆனா சீரியல்ல கூட இப்படி காட்ட மாட்டாங்க. ஆமா, வருத்தம். ஒரு காலத்துல இருந்தது, அந்த பாடல் காலத்துல இருந்தது. அவ்வளவு அழகா அருமையா பண்ணாங்க. இப்போ இருக்கிற கையெல்லாம்
ஐயா நீங்க யோசிச்சு பாருங்க, பெண்கள் மட்டும் விட்டு கொடுக்கறது இல்லைங்க ஐயா, பெண்கள் கட்டுற சேலை கூட விட்டு கொடுக்குது தெரியுமாங்க ஐயா? ஒரு பட்டு புடவை எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு வருஷம் நாங்க பயன்படுத்துவோம். அதுக்கு பிறகு அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். அதை ரெண்டா கிழிச்சா ஒரு பொண்ணுக்கு தாவணியை கட்டிடுவோம். அதையும் ஒண்ணு அதையும் கொஞ்சம் ஆல்டர் பண்ணோம்னா ஒரு சின்ன குழந்தைக்கு அழகா ஒரு சட்டை தச்சு போட்டுருவோம். அதுவும் கொஞ்சம் பழசாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அழகழகா ரிப்பன் கட்டி அந்த ஹேர் பேண்டா அந்த குழந்தைகளுக்கு போட்டு விட்டுருவோங்க ஐயா. அப்ப கூட பாருங்க, இந்த ஆண்கள் கட்டுற வேஷ்டி வேஸ்டா தாங்க ஐயா போகுது, விட்டு கொடுக்குதா?
என்னம்மா வேஷ்டி பத்தி சொல்லணும்? நிஜமா சொல்றேன், நான் கிராமத்துல பார்த்தது எங்க வீட்லயே எங்க தாத்தா கட்டின நாலு வருஷம் முழ வேஷ்டி தான் ஒரு காலத்துல இட்லி கட்டிக்கு துணியா இருந்தது.
அதனாலதான் போல இருக்குங்க ஐயா தினம் தினம் புதுசு புதுசா வைரஸ்களா வந்துகிட்டு இருக்கு.
அது எந்த காலத்துக்கு தான் வருது?
நீங்க வீட்டுல சமைக்கிறாங்களங்க ஐயா, என்னைக்காவது ஒரு பெண் போய், இங்க இத்தனை பெண்கள் இருக்கீங்களா யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது போய் நின்று சமைக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு என்ன பிடிக்கும்னு யோசிச்சு சமைச்ச ஒரு பெண்ணை இங்க நீங்க காட்ட முடியுமா? என் கணவருக்கு என்ன பிடிக்கும், என் குழந்தைக்கு என்ன பிடிக்கும், மாமியார் கொலஸ்ட்ரால் குறையறதுக்கு என்ன சமைக்கலாம், மாமனார் சுகர் குறையறதுக்கு எப்படி சமைக்கலாம் தான் யோசிக்கிறோமே தவிர எங்களுக்கு என்ன பிடிக்குங்கிற சுவையை கூட நாங்க விட்டு கொடுத்துருக்குறோம் இல்லைங்கய்யா. சரி, சுவையை தான் விட்டு கொடுத்துட்டோம், சாப்பிடுறதையாவது சந்தோஷமா சாப்பிடுற வாய்ப்பு ஒரு பெண்ணுக்கு இருக்கா? ஒரு வீட்டுல ஒரு கணவர் ஒரு மனைவி, ஒரு மாமனார் ஒரு மாமியார், ரெண்டு குழந்தைகள் இருக்கிற வீட்டுல எத்தனை தோசைங்க ஐயா சுமாரா சுட முடியும்?
ம்.
குறைஞ்சது ஒரு பதினஞ்சு தோசையாவது வச்சுக்கோங்களேன், குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு தோசை.
அது என்னம்மா நான் என்னம்மா டெய்லி தோசை விடுற மாதிரி என்ன கேட்க?
பெரியவங்க
ஆ,
இல்லைங்க ஐயா, ஒரு கணக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு தோசையாவது அந்த பெண் சுடணும்.
இதில் நான் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் செஞ்சுங்கிறேன். ஆ.
குறைஞ்சது ஒரு பதினஞ்சு தோசையாவது அந்த பெண் சுடணும். பதினஞ்சு தோசையை சுட்டு கொடுத்துட்டு தனக்கு கடைசியா தோசை சுடுற போது அந்த பெண் அந்த தோசையை சந்தோஷமா சுடுவாங்களா? ரெண்டு தோசை சுடுற மாவை ஒரே தோசை கல்லுல ஊத்தி பீஸா கணத்துக்கு ஊத்தி தான் அந்த பெண் அந்த தோசையவே சாப்பிடுறானா? நான் சந்தோஷமா சூடா சாப்பிடுறேன், எங்க சுவையை கூட நாங்க விட்டு கொடுத்துட்டோமே, ஆண்கள் இதை பண்ணியிருக்காங்களான்னு தாங்க ஐயா நாங்க கேட்கிறோம். ஒரு பத்து மாசம் சுமந்த ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறோம் ஐயா, எவ்வளவு விஷயங்களை விட்டு கொடுக்கிறோம்.
ம்.
நாங்க சாப்பிடுறதுல இதை சாப்பிடலாம், இது சாப்பிடக்கூடாதுங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் விட்டு கொடுக்கிறோம். உடைகளை இப்படி அணியணும், இப்படி அணியக்கூடாது, இப்படி படுக்கலாம், இப்படி படுக்கக்கூடாதுன்னு ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையுமே அந்த குழந்தைக்காக விட்டு கொடுக்கிறோம். தூக்கமே பல நேரங்கள்ல வராது, இடுப்பு வலி, கால் வலின்னு ஆயிரத்தெட்டு விஷயம் இருக்கும், அதையும் அந்த குழந்தைக்காக விட்டு கொடுக்கிறோம்.
எவ்வளவு கஷ்டப்பட்டுங்க ஐயா அந்த குழந்தைய சுமக்கிறோம். ஒன்றாம் மாதம் உதிரம் நின்று, இரண்டாம் மாதம் இதுவென்றறிந்து, மூன்றாம் மாதம் முழுவதும் தெரிந்து, நான்காம் மாதம் வாந்தி எடுத்து, ஐந்தாம் மாதம் மாங்காய் தின்று, ஆறாம் மாதம் இடுப்பது நோக, ஏழாம் மாதம் இழப்பது நோக, எட்டாம் மாதம் நடை தளர்ந்து, ஒன்பதாம் மாதம் சிலர் முன் அழுது, பத்தாம் மாதம் பலர் முன் கதறி அழுது ஒரு தாய் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க.
அம்மா இப்போ அது என்ன பண்ணணுன்றீங்க? ஏம்மா, இது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய பிரசாதம். அது அது எங்களுக்கு கொடுக்கல அந்த வரத்தை. ஆனால் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஏழாம் மாதம் வளைகாப்பு முடிஞ்ச உடனே அதுலேருந்து தாடி வளர்க்குறான் நம்ம ஆள். உண்டா இல்லையா? குலதெய்வத்தெல்லாம் வேண்டான். லேபர் வாழ்ல அந்த அம்மா பிரசவ வலியில துடிக்கிற போது, அம்மா தாயே அதிபராசக்தி பெருமாளே முருகா, சுகப்பிரசவம் ஆகி ரெண்டு ஆத்ம ரெண்டு உயிரும் எனக்கு வந்து சேரணும்னு மூன்று மாத காலமாக அந்த தாடியை வளர்த்து உனக்கு குலதெய்வ கோயிலுக்கு வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன்னு தன்னுடைய அழகையும் அதையும் குறைத்து கொள்வதற்கு அந்த வராண்டாவில் அவன் படுற பாடு இருக்குதே, உள்ள நீங்கள் படுற வேதனையை விட அவன் படுற வேதனையும் கொஞ்சம் சேர்த்துக்குமா, சேர்த்துங்க.
ஐயா, வீட்டுல கொஞ்சமாவது குழந்தைங்களுக்கு நேரத்தையாவது ஆண்கள் விட்டு கொடுக்குறாங்களா நான் கேட்கிறேன்.
ம் ம்
ஆபீஸ்ல இவங்க எல்லா வேலைகளும் கூட முடிக்கட்டும் ஐயா, வீட்டுக்கு வந்தவுடனே ஒன்னு டிவி இல்லைன்னா செல்போனு இல்லைன்னா லேப்டாப், இதோட தானங்க ஐயா அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க நேரத்தை எங்கேயாவது குழந்தைகளுக்காவது விட்டு கொடுக்குறாங்களா? ஒரு குழந்தைங்க ஐயா முட்டை மார்க் வாங்கியிருக்கான், பே
முட்டை ஜீரோன்றது மார்க் இல்லைம்மா,
சரிங்க ஐயா பூஜ்ஜியம் வாங்கிட்டான்,
பூஜ்ஜியம். ஆ,
பூஜ்ஜியம் மார்க் வாங்கிட்டாங்க ஐயா.
மறுபடியும் மார்க்குன்றீங்க. நான் வருஷம் முப்பத்தாறு வருஷம் போட்டோம்மா, அதனால தான் சொல்கிறேன்.
சரிங்கய்யா அவன் சரிங்கய்யா ஒரே ஒரு மார்க் கூட வாங்கல.
வாங்கல.
அவன் பேப்பர் கொண்டு வந்து அவங்க அம்மாட்ட கொடுத்தான். அவங்க அம்மா கேட்டாங்க, ஏண்டா தினம் தினம் உனக்காக நான் ஆபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டு கூட உட்கார்ந்தெல்லாம் சொல்லி கொடுத்தேன், எனக்காகவாவது ஒரு மார்க் எடுத்திருக்கலாம்.
ம்
ஒரு டே ஃபுல்லா உங்க மிஸ் உன்ட்ட கத்தி எவ்வளவு அழகா கிளாஸ் எடுத்திருப்பாங்க, அவங்களுக்காகவாவது ஒரு மார்க் எடுத்திருக்கலாம். முட்டை வாங்கியிருக்கியே உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடான்னு கேட்டிருக்காங்க. அந்த பையன் அவங்க அம்மாட்ட கேட்டிருக்காங்க, ஐயா போட்டவங்களுக்கே மனசாட்சி இல்லை, எனக்கு என்ன போச்சுன்னு கேட்கிறான். அது கூட பரவாயில்ல, நான் சும்மா இருந்திருக்கலாம். நான் இடையில போய் சொன்னேன், அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு கத்துக் கொடுக்குறாங்கடா, நீ படிச்சிருக்கலாம்ல, நிறுத்துங்க, நீங்க பேச்சாளர்னா அங்க பேசுங்க, இங்க பேசாதீங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்கன்னா. நீங்க எல்லா ஸ்டேஜ்லயும் பேசுவீங்களா காண்ணா? பேசுவேனேடா அப்படின்னு. கோயில் ஸ்டேஜ்ல பேசுவீங்களான்னு கேட்டாங்கய்யா.
ம்
பேசுவேண்டான்னு. ஸ்கூல் ஸ்டேஜ்ல பேசுவீங்களா அப்படின்னா பேசுவேண்டா. காலேஜ் ஸ்டேஜ்ல பேசுவீங்களா? பேசுவேண்டா. கோமா ஸ்டேஜ்ல பேசுவீங்களா?
இப்படி பேசுற பிள்ளைகள் இடத்துல எப்படி போய் அவர்களை வாழ்க்கையில சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்கணுங்கிற பக்குவம் ஒரு பெண்ணுக்கு இருக்கு. பல இடங்கள்ல குழந்தையை வளர்ப்பதற்காக தன்னுடைய வேலையை கூட விட்டு கொடுக்கிற எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள். அதை விட்டு கொடுக்கிற ஆண்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரை வேணா சொல்லலாங்க. ஆனா சதவிகிதத்தில பெண்கள் தானங்க அதிகமா இருக்காங்க. என் பக்கத்து வீட்டுல ரிமோட்டுக்கு சண்டை நடக்குதுங்க ஐயா. ஒரு குழந்தை ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், அந்த அந்த தங்கச்சி தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. ரெண்டு பேரும் டிவி ரிமோட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுல இருந்து வர ஒரு பாட்டி சொல்றாங்க, இன்னொரு வீட்டுக்கு போக போற பிள்ளை அண்ணன்ட்ட போய் ரிமோட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அண்ணன் கிட்ட ரிமோட்டை கொடுன்னு சொல்கிறார்கள் என்றால் டிவி பார்க்கிற ரிமோட்டை எனக்கு வேணும்னு சண்டை போடுகிற உரிமை கூட குழந்தையாக இருந்தால் கூட ஒரு பெண் குழந்தைக்கு இல்லை என்கிற நிலைதான் இன்றைக்கும் வீட்டில் இருக்கிறதுனா அதை ஆண்களுக்கு அந்த சோகம் இருக்குதான் தான் நான் கேட்கிறேன் ஐயா.
அந்த ரிமோட்டை வைக்கிறதுனால தான் அதுங்க எல்லாமே ஃபஸ்ட் மார்க் எடுக்குதுங்க. அப்படி பாருங்க, அதனால ஒரு நல்ல நோக்கம் இருக்குதுல்ல அதில்.
குழந்தையில இருந்தேங்க ஐயா விட்டு கொடுக்கணும் விட்டு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்து கொடுத்து அது பெண்களுக்கு ரத்தத்திலே கலந்து விடுகிறது. ஆண்களுக்கு சில இடங்களில் மட்டும்தான் அது கற்றுக் கொடுக்கப்படுகிறது. கற்றுக் கொடுக்கப்பட்டது வேண்டுமானால் மறந்து விடலாம், ரத்தத்தோடு கலந்தது என்றைக்கும் மறக்காது என்பதனாலே அது பெண்களுக்கு தாங்க ஐயா உரியது. இங்க கொரோனா வந்தது இல்லைங்க ஐயா, அப்ப நிறைய கொரோனா ஆண்களுக்கு தான் வந்தது, பெண்களுக்கு கொஞ்சம் கம்மியா தான் வந்தது.
ம் நல்ல நல்ல செய்தியாக இருக்குதும்மா.
நீங்க வீட்டுல எல்லாம் கூட பாருங்க.
இல்லை இல்லைம்மா, கொரோனாவுக்கு எப்படி கொரோனா வரும்? ஏம்மா கோச்சிக்க கூடாது, சில இடங்கள்ல சொல்கிறேன், உங்களை சொல்லலாமா?
அப்படி இல்லைங்க ஐயா, அப்படி இல்லைங்கய்யா, நாங்க குடும்பம் நடத்துறதே ஒரு கொரோனாவோட தான். கூட பழகி பழகி இம்யூனிட்டி டெவலப் ஆயிடுச்சு. அதனால புதுசா ஒரு கொரோனா வெளியே இருந்து உள்ள வர வேண்டியதே இல்லை. ஏன் ஒரு வீட்டுல காலையில ஒரு கணவருக்கோ ஒரு மனைவிக்கோ சண்டை நடக்குது. அந்த பொண்ணோட அப்பா போன் பண்றாரு, என்னம்மா எப்படி இருக்க, எப்பம்மா அடுத்த வாரம் வீட்டுக்கு வரேன்னு சொன்னி, என்னைக்கு வர, சாட்டர்டே வரியா சண்டே வரியான்னு கேட்கறதுக்கு போன் பண்றாரு.
ஆ
காலையில வீட்டுல பயங்கர சண்டை, கணவர் அந்த அம்மாவை அடிச்சிட்டாரு, கோவத்துல வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. அந்த பொண்ணுங்கய்யா சந்தோஷமா பேசுது, நல்லா இருக்கிறேன் daddy, next Sunday morning eleven o'clock நம்ம வீட்டில் இருப்ப, லஞ்ச் நம்ம வீட்டில் தான் டாடி நடக்குதுன்னு ஒரு பெண் சந்தோஷமாக தன்னுடைய துக்கத்தை கூட விட்டு கொடுத்து விட்டு சொல்கிறாள்னா, நாங்கள் விட்டு கொடுக்காத ஒரே ஒரு விஷயம் தாங்க என் வாழ்க்கையில இருக்கு. அது என்ன தெரியுமா? எங்கள் பெற்றவர்களை நாங்கள் புகுந்த வீட்டில் விட்டு கொடுத்தது இல்லை, பிறந்த வீட்டில் எங்கள் கணவர்களை நாங்கள் விட்டு கொடுத்தது இல்லை என்றால், நாங்கள் விட்டு கொடுக்காமல் இருப்பது இது ஒன்றை மட்டும்தான். வாழ்க்கையின் மீது எல்லாவற்றையுமே நாங்கள் விட்டு கொடுத்து கொண்டே தானங்கய்யா இருக்கோம். நிறைய பெண்களுக்கு பாடுற திறமை இருக்கும், நடனம் ஆடுகிற திறமை இருக்கும், பேசுற திறமை இருக்கும். திருமணத்துக்கு பிறகு அங்க வீட்டுல இருக்கிறவர்களோ கணவர்களோ எனக்கு இது பிடிக்கலமா நீ விட்டுடுன்னு சொன்னா விட்டு கொடுத்து விட்டு தன்னுடைய திறமைகளை கூட மறைத்து விட்டு வாழ்கிற எத்தனையோ பெண்கள் இங்கு இருக்கிறார்கள். என் மனைவிக்கு பிடிக்காதுன்னு நான் பாடுறதை விட்டுட்டேன்னு சொன்ன கணவர்களை நம்ம பார்த்திருக்கோமா?
என் மனைவிக்கு பிடிக்காதுன்னு நான் பேசுறதை விட்டுட்டேன்னு சொன்ன கணவர்களை நம்ம பார்த்திருக்கிறோமா? வாழ்க்கையில் தனக்கு இறைவன் கொடுத்த திறமையை கூட விட்டு கொடுக்கிறோம். பல இடங்களில் குல தெய்வமாக இருக்கிற இறைவனையே நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். எங்கள் பிறந்த வீட்டை நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். வேறு என்ன எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது இன்னும் நாங்கள் விட்டு கொடுப்பதற்கு? பெண்கள் தான் எல்லா இடங்களிலும் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போகிறார்கள். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க ஐயா, பெண்கள் இருக்காங்கல்ல, வீட்டுல ஏதாவது ஒரு கஷ்டம்னு வந்தா கூட தன் பிறந்த வீட்டில் போட்ட நகைகளை கூட தூக்கி கொடுத்து விட்டு கொடுக்கிற பக்குவம் ஒரு பெண்ணுக்கு தான் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் நகை கடையில சீட்டு போட்டாவது நகையை பெண்கள் சேர்ப்பாங்க ஐயா. பெண்கள் நகையா சேர்க்கிறாங்க. பல இடங்கள்ல ஆண்கள் புகைகளா விடுறாங்க.
ம் புகை வர்றது லேசுன்னு நினச்சிட்டிங்களா? நிஜமாங்க, ஒரு பார்க்கில் நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். நடந்தது அப்புறம் சொல்கிறேன், அது முடிக்கிட்டவங்க.
எனவே வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செல்கிறவர்கள் பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் ஐயா. மீண்டும் சொல்கிறேன், விட்டு கொடுத்து போக வேண்டும் என்பது பெண்களுக்கு ரத்தத்திலே கலந்தது, ஆண்களுக்கு அது வெறும் கற்றுக் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க. ரொம்ப அருமையாக நிறைய செய்திகளை முறையாக அதை எடுத்து பரிமாறுறது. சமைக்கிறது பெருசு இல்லை, அதை அன்பாக பரிமாறுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது சாப்பிடுங்க, இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும். அது நல்லா இல்லைன்னாலும் கூட அது நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். அந்த வார்த்தைகளில் எவ்வளோ அன்பாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா சாமி அன்னைக்கு கூட ஒருத்தருக்கு ஒரு அம்மா பரிமாறுது, இலையை போட்டு சாப்பாடு போட்டு சாம்பார் ஊற்றுது. அவன் சாப்பிட்டுக்கிட்டே சொன்னான், முரட்டுக்காளையில் டைரக்ஷன் பண்ணாரே பாரதி ராஜா, என்னம்மா டைரக்ஷன் பண்ணிக்கிறாருன்னு. அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துடுது. யோ, முரட்டுக்காளை படம் எடுத்தது எஸ்பி முத்துராமையா டைரக்ஷன், இதை ஞாபகம் வச்சுக்கோ, சாம்பாரில் உப்பு போடணுன்றதை மட்டும் மறந்துடுது. ஏன்னா அவன் தெரிஞ்சுதாங்க அவன் எப்படி மறுக்கிறான் பார்த்தீங்களா? இதுதான் வாழ்க்கையில் அங்கேயும் இருக்குது. ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஒரு செய்தி ஒன்று சொன்னாங்க, நான் கேட்டதும் உங்களுக்கு சொல்கிறேன்னே தவிர அதை நான் ஆதரிக்கலை. ஒரு பார்க்கில் ஒரு பதினெட்டு வயசு பையன் சிகரெட் பிடிச்சின்னு உட்காந்தான். எனக்கு ஒரு தூரமாக உட்காந்துருந்தவன் எழுந்து வந்து முதுகில் தட்டி கொடுத்தேன், சபாஷ் நல்லாவே பிடிக்குது. ஏன்னா அவன் புகை வந்து வளையம் வளையமாக போகுது. அவன் அவனு நேராக விடுவான், இவன் ரவுண்ட் ரவுண்டாக வளையம் விடுறான். வாயில் வளையம் வச்சிருக்காடான்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்று க ஒன்று கொடுக்குறேன் கற்றுக்கிறியான்னா. ஏ நான் அதுக்காக கேட்கல, இது கூட ஒரு கலை, கெட்டதுலேயும் ஒரு கலை இருக்குதேன்னு. அவன் சொன்னான், இந்த ரெண்டு வருஷமாக பிடிக்கிறேன் சார், அதில் இயல்பாக வந்துடுதுன்னா.
ஒரு பாக்கெட்டு ஒரு நாளைக்கு எத்தனைடா பிடிப்பேன்னா அஞ்சு என்ன, ஒரு ஐம்பது ரூபா எவ்வளோ ஒரு பாக்கெட்னா ஐம்பது ரூபான்னு, இரநூத்தம்பது ரூபா ஒரு நாளைக்கு போங்க. நான் வாத்தியார் இல்லையா, அசல் வட்டி கூட்டு வட்டி தனி வட்டிலாம் கணக்கு போட்டு ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் லாஸ் பண்ணிட்டேன்னு. அவ்வளவும் கேட்டுட்டு என்ன கேட்டான், உங்கள்கிட்ட ரெண்டரை லட்சம் ரூபாய் இருக்குதா, உனக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை, உங்கள்கிட்ட இருக்குதான்னா இல்லைன்னு. அதுக்கு எதுக்கு அரை மணி நேரமாக எனக்கு உபதேசம் பண்ணிட்டுக்கிறேன், உங்ககிட்டையும் இல்லை என்கிட்டையும் இல்லை, நானாவது அனுபவிச்சுக்கிறேன்னா. சரி நம்ம பேசுறது தப்புன்னு புறப்பட்டேன். புறப்பட்டதை கூப்பிட்டான். அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, நான் சொல்லிட்டு போகிறேன் சார் கேட்டுக்குங்கன்னா. சொல்லுப்பான்னு. நாளையிலேருந்து நான் சொல்கிற மாதிரி சிகரெட் பிடிக்கிற ஒரு ஆளை பாரு, எதிலிருந்தும் எதையும் கற்றுக்கொள்ளலான்னு நீங்கள் தான் அடிக்கடி டிவியில் சொல்லுவீங்க, யூடியூப்பில் கேட்டிருக்கிறேன், இதையும் நீங்கள் கற்றுக்குங்க. ஒன்றும் இல்லை, ஒருத்தன் சிகரெட் பிடிக்கும் போதே கீழ் நோக்கி புகையை விட்டான்னா ரொம்ப ஆழ்ந்த கவலையில் பிரச்சனையில் இருக்கிறான்னு அர்த்தம். அதை மேல் நோக்கி விட்டான்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறான்னு அர்த்தம். அந்த சாம்பலை கூட தட்டாமல் பிடிச்சிக்கிட்டே இருந்தான்னா டீப்பாக சிந்திக்கிறான்னு அர்த்தம். ஒரு அழுத்து அழுத்திட்டு ஏந்தான்னா ஒரு முடிவுக்கு வந்துட்டான்னு அர்த்தம். ஆரம்பிக்கிறதுலேருந்து அதை அணைக்கிற வரைக்கும் ஒரு தத்துவத்தை சொன்னான் சார். நான் சொன்னேன், நான் கீதையின் சாரத்தை படிச்சிருக்கிறேன், திருக்குறளை படிச்சிருக்கிறேன், எல் தேவாரம் படிச்சிருக்கேன், எதுலேயுமே இந்த குறிப்பு இல்லைடா. அகராதியை தாண்டி ஒரு அகராதி உன்னால் எழுதப்பட்டதுன்ட்டு வந்தேன். ஏன்னா எல்லாத்துலேயும் இருக்குது. ரொம்ப அழகாக பேசுகிறாங்க. ஒரு அம்மா, பிள்ளை, குடும்பம், குலதெய்வம் எல்லாத்தையும் ரொம்ப அழகாக அடுக்க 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 அடுக்கா ஆரம்பத்துலேருந்து அவங்க பேசி முடித்த வரைக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம மூத்த பெருமக்களுடைய ஆசீர்வாதம் நிறைய அந்த பிள்ளைக்கு ஒரு வைப்ரேஷனாக கிடைச்சிருக்கு. பெரிய விஷயம் சார் அது. எல்லாருக்கும் கிடைக்காதுங்க. எல்லாருக்கும் நீங்கள் இங்கே நாங்கள் வரணும்னு பிராப்தம் இருந்தால் தான் வர முடியும். யார் கூப்பிட்டும் இங்கே வர முடியாதுங்க. அவன் கூப்பிடணும். இந்த நேரத்தில் எது இங்கே நடக்கணும்னு பகவானுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் இங்கே வர முடியும். இது எத்தனை பெரிய மகான்களை கண்ட இடம் இது. இது ஒரு அற்புதமான திருக்கோயில் சார். இது கோயில் கர்ப்ப கிரகம் மாதிரி இந்த மேடை. நாங்கள் இப்போ கர்ப்ப கிரகத்தில் உட்காந்து பேசுகிறோம்னா அதுக்கு பெரிய அரிய வாய்ப்பை இந்த அஞ்சு பேருக்கும் அந்த இறைவன் தான் கொடுத்தார். அது தலைவர் மூலமாக, செயலாளர் மூலமாக அவங்கள அழைங்க. யாராவது ஒருத்தர் அவங்கள ஏன் கூப்பிட்றீங்கன்னாலும் முடிஞ்சு போச்சு. எல்லாருடைய எண்ணத்திலையும் ஒரு ஒருங்கிணைத்து அழைக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு எங்களுக்கு வாய்க்க பெற்ற ஒரு பெரிய பேர். இந்த பிள்ளைக்கு நல்லா அருமையாக பேசியிருக்கு. இதற்கெல்லாம் பதில் சொல்லணும்னா பாருங்கள், அமைதியாக உட்காந்துங்கிறார். வாங்கய்யா சேகரன் அவர்கள், உங்களை அவரை பற்றி நிறையா தெரியும், சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு நகைச்சுவை இமயம் அவர். வாங்க.